Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் ramanathan archchuna சற்று முன்னர் பகிர்ந்த முகநூல் பதிவு பலரையும் குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. விருந்தகம் ஒன்றில் உணவருந்துவதுடன் wine போத்தல் ஒன்றுடனும் அவர் காணப்படுவதாக பதிவிட்டுள்ளார். அந்த பதிவில் அவர் பின்வருமாறு கருத்துட்டுள்ளார். அன்பான வெறுப்பாளர்களே, இது உங்களுக்காக. இலங்கை ரூபாவில் மூவாயிரத்து தொள்ளாயிரம் ரூபா. நீங்கள் என்னை என்ன வேண்டுமானாலும் அழைக்கலாம். நான் ஒரு சராசரி மனிதனை தவிர அரசியல் பித்தலாட்டக்காரன் அல்ல என்பதை தெளிவாக சொல்லிவிட்டேன். நான் நான் தான். உங்களுக்கு என்னை பிடித்திருந்தால் உங்கள் தோள்களை கொடுங்கள். நான் உயிரை உங்களுக்கு தருகின்றேன். இப்படித்தான் நான் பிறந்தேன், இப்படித்தான் நான் வளர்ந்தேன், இப்படித்தான் நான் இறப்பேன். நடைமுறை சாத்தியமானதாக இருங்கள். இப்படிக்கு வைத்தியர் archchuna ramanathan. இவ்வாறு வைத்தியர் ramanathan archchuna பதிவிட்டுள்ளமை அவரது ஆதரவாளர்கள் பலரையும் வெறுப்படைய வைத்துள்ளதுடன் பலரும் அவருக்கு தங்களது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியுள்ளனர். மக்களுக்கு ஆரோக்கியமான நல்ல கருத்துக்களை சொல்ல வேண்டிய வைத்தியரே இவ்வாறு நடந்து கொள்வதாக என்று பலரும் குறிப்பிட்டுள்ளனர். இது ஏன் சார் என்று ஒருவர் கேட்ட கேள்விக்கு நானும் சாதாரணமான ஒரு மனிதனாகவே இருக்கின்றேன் என்று வைத்தியர் archchuna பதிலளித்துள்ளார். இதேவேளை வைத்தியர் archchuna ramanathan கண்டி மாவட்டம் பேராதனை போதனா வைத்தியசாலையில் சாதாரண வைத்தியராக நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான நியமன கடிதம் வைத்தியர் archchunaவுக்கு சுகாதார அமைச்சின் செயலாளரினால் வழங்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில் தங்களது முறைப்பாடுகள் தொடர்பான ஆரம்பகட்ட விசாரணைகள் முடிவடையும் வரை பேராதனை போதனா வைத்தியசாலையில் வைத்திய அதிகாரியாக தற்காலிக இடமாற்றம் செய்யப்படுகின்றீர்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் குறித்த கடிதம் பேராதனை போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளருக்கு முகவரியிட்டு வந்துள்ளமை பெரும் சர்ச்சையினையும் ஏற்படுத்தியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Unmai சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.